வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 6/6/2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேச ராசி நேயர்களே, வெளியிடங்களில் செல்வாக்கு உயரும். கலைத்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். மிதுன ராசி நேயர்களே, குழந்தைகளின் செயல்களில் கவனம் வேண்டும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்வது எதிர்காலத்தை நல்லபடி தீர்மானிக்கும். கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும். சிம்மராசி நேயர்களே, புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, முக்கியமான கோப்புகளில் கவனம் வேண்டும். தாயாரின் உடல்நிலையில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, முக்கியமான விடயங்களில் பொறுமையை காக்கவும். உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். விருச்சிக ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். வருமான வாய்ப்பை உயர்த்த திட்டமிடுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, ஆதாரமற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். கும்பராசி நேயர்களே, துணைவரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. மீனராசி நேயர்களே, விருப்பத்துக்கு ஏற்ப வீடு அமையும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.